Editor, அந்த சாராயத்துக்கு வீடியோ தூக்கி போடுங்களேன்.
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
இந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
கண்ணுக்குட்டியை தான் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு எரும மாட்டுக்கு சம்பந்தம் இருந்திருக்கணுமே அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வி. கண்ணுக்குட்டி கைது பண்ணிட்டாங்க. எரும மாடுன்னு யாரை சொல்றாங்க தெரியுமா? நம்ம அரசியல்வாதிகள், அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு, அதிகாரிகள், இந்த கள்ளச்சாராயத்துக்கு ரொம்ப பெரிய அளவில் கமிஷன் வாங்கிட்டு இதை விற்பனை செய்தவர்கள், இவனுங்களெல்லாம் எருமம் தானே கூப்பிடணும். அவரையே கண்ணுக்குட்டின்னு கூப்பிடும்போது இவனுங்களை எரும மாடுன்னு சொல்றதுல எந்த தவறும் கிடையாதே. இதை நான் சொல்லலை, முக்கியமான ஒரு நபர் பேட்டி கொடுத்திருக்கார். அந்த வீடியோவும் எடிட்டர்.
அதிகாரிகள் பலியாடுகள் சொன்னேன். அதுல கண்ணுக்குட்டின்னு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு எரும மாடு இதுல சம்பந்தம் இருக்கு.
அடுத்ததா அவர் சொன்ன ஒரு வார்த்தை இருக்கு. வெறும் 1.5 பக்கம் பேப்பர், அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது அப்படிங்கிறது 1.5 பக்கம் பேப்பர்ல கொடுத்துருக்காங்கப்பா அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத, எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத, இல்லை அது வேணாம்.
எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத.
அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். ஆந்திராலிருந்து மெத்தனால் அப்படிங்கிறது இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. ஆந்திராலிருந்து மெத்தனாலை இறக்குமதி செஞ்சு ஒரு நபர் இந்த கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்ற கள்ளக்குறிச்சியில இந்த 50 நபர்களுக்கு மேல இறந்து போனாங்கல்ல, அவங்களுக்கு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி கொடுத்ததற்கு ஒரு கும்பல் இருந்திருக்கணும்ல, அந்த கும்பலுக்கு ஒரு தலைவனாக ஒருத்தன் இருந்திருப்பான். அவனுடைய பெயர் தான் கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிந்தராஜன் அப்படிங்கிற நபர். இந்த கோவிந்தராஜனுக்கு குடிப்பழக்கம் இருக்கா அப்படின்னு பார்த்தா குடிப்பழக்கம் கிடையாதான். அப்ப இவன் எப்படி கள்ளச்சாராயத்தை காய்ச்சிருப்பான் அப்படின்னு கேட்டா, அதற்கு ஒரு குடும்பமே அங்க என்னவா இருந்திருக்கு, உதவியா இருந்திருக்கு. கோவிந்தராஜனுடைய தம்பி, அவருடைய பெயர் தாமோதரன் அப்படிங்கிறவன் தான். இந்த தாமோதரன் தான் என்ன செய்வான்னா, இந்த மெத்தனால்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எங்கேயாவது ஆந்திராந்தெல்லாம் வருது அப்படின்னா அதை டேஸ்ட் பண்ணுறது, அதை குடிச்சு பார்க்குறது அப்படிங்கிறது எல்லாமே இவர் தானா. மெத்தனாலை டேஸ்ட் பண்ண முடியுமா, ஏன்டா உடல் உறுப்புகளும் அழுகி போயிடாது அப்படின்னு கேட்டால் எப்படியோ அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க, தாமோதரன் வாங்கி கொடுப்பாங்க. இந்த மெத்தனாலை யார் இவங்களுக்கு, இந்த தாமோதரனுக்கும் இந்த கிருஷ்ணராஜ் அப்படிங்கிறவனுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா சின்னத்துறை அப்படிங்கிறவன். இந்த சின்னத்துறை முன்பணம் மட்டுமே வாங்கிக்கிட்டு, கொஞ்சோடு ரூபா மட்டுமே வாங்கிட்டு பல்காக கொஞ்சம் மெத்தனாலை கொண்டு யார்கிட்ட கொடுத்துருக்கான், இந்த தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டி அப்படிங்கிற அந்த 2 நபர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதுக்கு உடந்தையா அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கொஞ்சம் பேரும் இருந்திருக்காங்க. இந்த சின்னத்துறைக்கு எங்கேருந்து மெத்தனால் கிடைச்சிச்சு அப்படின்னு பார்த்தா மாதேஷ் அப்படிங்கிறவர்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. மாதேஷுக்கு இந்த கெமிக்கல் எங்கேருந்து கிடைச்சிருக்குன்னா ஆந்திரா கெமிக்கல் நிறுவனத்திடம் இருந்து தான் இந்த மெத்தனால் அப்படிங்கிறத வாங்கியிருப்பதாக இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. இந்த இனிஷியல் இன்வெஸ்டிகேஷனை நான் ஏன் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன், ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும்ல சார். இதுக்கு பின்னாடி பெரிய மாஃபியா இருக்கு. ஆந்திராலிருந்து கெமிக்கலை இம்போர்ட் பண்ணி அதுவும் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த மாதிரி கல்வராயன் மலைப்பகுதியில் கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதை பதுக்கி வச்சு இப்படி 40-50 உயிர்கள் பலியாகின அப்படின்னு சொல்ற அந்த செய்திக்கு பின்னாடி வித்தின் 1 ஹவரில் இல்லாட்டி 2 ஹவர்ஸுக்குள்ள எந்தெந்த பாறை இடுக்குகளுக்குள்ள கள்ளச்சாராயங்கள் இருந்ததோ அதை எல்லாமே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் அழிக்கிறார்கள். ஒரு மணி நேரத்தில் நம்முடைய காவல்துறை அதிகாரிகளுக்கு இந்த கள்ளச்சாராயத்தை அழிக்கும் திறன் இருக்கிறது என்றால் கடந்த ஒரு வருடத்தில் இவங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? 5000 லிட்டர், 30,000 லிட்டர், 40,000 லிட்டர், 4,000 லிட்டர் கள்ளச்சாராயம் அழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்ற செய்தியோடு நம்ம இதை கடந்து போயிட்டோமே தவிர உண்மையை உணராமல் இருந்து விட்டோம். 50 நபர்கள் உயிரிழந்த பிறகு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி அடிச்சு என்ன பிரயோஜனம்? மெத்தனால் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான அந்த ஒரு நபர்களிடம், சாதாரண மனிதர்களிடம் வந்து சேருது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். இதுதான் இப்படி இருக்குன்னா இன்னைக்கு தூத்துக்குடியில 2 தம்பதியினர், ஒரு புருஷன் ஒரு பொண்டாட்டி, 8 கோடி மதிப்பு இருக்கக்கூடிய ஐஸ் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போதைப் பொருளை அவங்க வீட்டில் வச்சிருந்திருக்காங்கய்யா. 24 கிலோகிராம்.
வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 8 கிலோ ஐஸ் கிறிஸ்டல் மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் அதனை பதுக்கி வைத்திருந்த நிர்மல் ராஜ் மற்றும் அவரது மனைவி சிவானி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஒரு செய்தி ஊடகத்தில் 24 கோடி 8 கிலோகிராம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு செய்தி ஊடகத்தில் 8 கோடி 24 கிலோகிராம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் கோடி.
இதன் சந்தை மதிப்பு 8 கோடி எனவும் சர்வதேச மதிப்பு 24 கோடி எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது.
8 கோடி அளவுக்கான முக்கியமான இந்த ரா மெட்டீரியல் எல்லாம் தமிழ்நாட்டில் தங்கு தடையின்றி கிடைக்குதா? ஏன்னா ஒரு ஜாஃபர் சாதிக்க கைது பண்ணீங்களே, அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் இருந்தது அப்படிங்கிறது இன்னுமாயா நம்ம வழக்கு விசாரணையில் தெரியவில்லை. இன்னும் அவருடைய உறவினர்கள் எல்லாமே தேடிட்டு இருக்காங்க. நம்ம ஆட்கள் நிறைய பேர் அங்கங்கே அப்படி இப்படி ஜாஃபர் சாதிக்கா நம்ம ஆளுப்பா அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் வேற பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாமே செய்தி ஊடகங்களில் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஜாஃபர் சாதிக்கு அடுத்தா திருப்பூரில் ஒருத்தர், அடுத்தா கோயம்புத்தூரில் இன்னொருத்தர், இந்த இப்போ பாருங்க தூத்துக்குடியில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லி ஒரு நெட்வொர்க்கை பார்த்தீங்களா? சர்வசாதாரணமாக, ரொம்ப சர்வசாதாரணமாக போதைப் பொருள் அப்படிங்கிறது நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து கொண்டிருக்கிறது. இதையும் நான் சொல்லலை, பா ரஞ்சித் அவர்கள் சொன்னார். சமீப காலமாக எடிட்டர் அந்த ட்விட்டரில் அந்த ட்வீட் இருந்தால் மட்டும் எடுத்து போட்டுருங்கப்பா. சமீப காலமாக தமிழ்நாட்டில் கஞ்சா, போதை இப்படி எல்லாமே எல்லார் கையிலையும் கிடைப்பது அப்படிங்கிறது வருத்தமாக இருக்கிறது. ஒரு அடி அடித்தா எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஒருத்தனை அடித்தாங்கன்னா வேற யாரும் இல்லை, as usual Surya அவர்கள் தான். சார் நீங்கள் அதிமுக பீரியடில் ரொம்ப பேசுனீங்க, இப்போ வாயில பூட்டு போட்டிருக்கீங்களா சார் அப்படின்னு கேட்ட உடனே வேறு வழியே இல்லாமல் சூர்யா அவர்கள் வந்து பேசிட்டார். அதுவும் ஈயம் பூசின மாதிரி இருக்கும் பூசாத மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள் இருந்தால் கூட தைரியமாக சில வார்த்தைகள் சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார்? கடந்த 20 வருடங்களாக மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய அரசாங்கம், அரசியல்வாதிகள், இந்த டாஸ்மார்க் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாஸ்மாக்கை மூடுறேன்னு சொல்கிற பெயரில் மறுபடியும் மறுபடியும் மக்களை கெடுத்து வருகிறார்கள். இதற்கு ஒரு எண்டு கார்டே கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கார். ஸோ வந்துட்டார் யாரு? சூர்யா. சூர்யா வந்துட்டாரு. இந்த ஆர்ஜே பாலாஜி
இந்த கட்சி அது பிடிக்கலன்னா இன்னொருத்தன், இவன் யாரையுமே பிடிக்கலன்னு எங்க போறது? ஓட்டு போடவே
ஒரே வீட்டில் பொண்ணு எடுத்தோம்லாம் சொல்லி சலசலப்பு ஏற்படுத்தினாங்களே, ஆர்ஜே பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், சித்தார்த்துன்னு ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்களா, எதுக்கு எடுத்தாலும் பொங்குவார், பொய்யெல்லாம் சொன்னால் அரைவேன் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, அவர்லாம் எங்கே போனாருங்கிற கேள்வி எல்லாமே இங்கே கேட்கப்படுது.
யாராவது பாத்தீங்களா?
இதெல்லாம் அப்படியே ஒரு புறம் இருக்கும்போது நம்முடைய இன்வெஸ்டிகேஷன் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா, டாஸ்மாக மூடு அப்படின்னு சொல்லி கோவன் பாட்டு பாடினார்.
நீ ஓட்டு போட்டு மூடுவான்னு காத்திருப்பது கேடு, மூடு டாஸ்மாக மூடு.
கோவன் பாட்டு பாடுறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கருப்பு துணியுடன் அவங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி பதாகைகளை ஏந்தி நின்றார்கள். அவங்களுடைய வீடியோ மக்கள் மறந்திருப்பார்கள். அதனால கொஞ்சமாக அந்த வீடியோ மட்டும் போடுங்க.
மறுக்கும் தமிழக அரசு மதுக்கடைகளை இழுத்து மூடு. தேவையா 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 தேவையா?
இதில் நான் இன்னொரு விஷயத்த சொன்னேன் பார்த்தீங்களா, இப்போ வீடியோ பார்த்துருப்பீங்க. அரசியல்வாதிகள் ஸ்டாலின் ஐயா அவர்களாக இருக்கட்டும், அவர் இப்போ மட்டும்தான் சொன்னாரா, இன்னொரு வீடியோ இருக்குது, சின்னதாக ஒரு கிளிப். அது வந்து என்னுடைய முதல் கையெழுத்து நீட், பழக்க தோஷத்தில் சொல்லிட்டேன், என்னுடைய முதல் கையெழுத்து கலைஞருடைய முதல் கையெழுத்தா இல்லை இவருடைய முதல் கையெழுத்தா? ஏன்னா கலைஞரும் சொல்லியிருக்காரு மது விலக்கு அப்படின்னு சொல்லி,
முதலமைச்சராக ஆக்கப்பட்டால் நான் பொழுது கையெழுத்து முதல் கையெழுத்து மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வருகிற.
இவரும் சொல்லியிருக்காரு மது விலக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த வீடியோ வைரலாக இருக்கு. அந்த வீடியோ
முதல் அறிவிப்பாக, முதல் உறுதிமொழியாக திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் உத்தரவு மதுவிலக்கு சட்டம்.
அடுத்ததா, இதெல்லாம் வீடியோவாக தானே இருக்குது, செய்தி ஊடகத்தில் நாங்கள் டேட்டு சொல்லியிருக்கோமா அப்படின்னு சொல்லி கூட கேட்பாங்க. நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த பேப்பர் கட்டிங்ஸையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த செய்தி ஊடகத்தில் இதுக்கு செய்தி வெளிவந்திருக்கிறது, நாங்கள் மது விலக்கை அமல்படுத்துவோம். இவங்க மட்டும்தான் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல, கனிமொழி அக்கா பேசுனதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க.
கலைஞர் அவர்கள் இந்த மதுவிலக்கு கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று அறிவித்த உடனேயே திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனாலும் மக்கள் மறதி அப்படிங்கிறது எல்லாமே மெத்தனால் குடிச்சவன் மட்டும் மறந்து போகிறது கிடையாது. நம்ம ஊரில் எல்லாருமே இந்த அரசியல் அப்படின்னு சொல்லும்போது அக்கறைக்கு இக்கரை பச்சை, இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிற மாதிரி மறந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால சின்ன சின்ன வீடியோக்கள் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை இதனால் சேனலுக்கே பிரச்சனை வரலாம். இதை வேணால் அரசியல் சதுரங்கத்திலையும் போட்டிருக்கலாம். பட் ரீச் அப்படிங்கிறதும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ரிஸ்க்கை Tamil Pokkishamத்தில் எடுக்கிறோம். இதை விட பெரிய ரிஸ்க்லாம் எடுக்க முடியுமானா ஒரு யூடியூப் வச்சிருக்கிறவனுக்கு தான் தெரியும். ஒரு யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ காப்பிரைட்டோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ போட்டு நம்ம சேனலை முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது. அதுக்கு பின்னாடி இது ஒரு விதத்தில் மக்களுக்கு போய் சேர வேண்டும் அப்படின்னா ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. என்ன 2 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், அடுத்ததாக ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணி தான் பார்ப்போமே. எது எப்படி இருந்தாலும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த இடத்துல மதுவிலக்குக்காக மது விலக்கு வேண்டாம், நீங்க டாஸ்மாக மூடணும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் பேசினதுலேருந்து எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். ஆனா மதுவிலக்குக்காக நம்ம ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா, சார் ஒரு புகைப்படத்தை மட்டும் காண்பிக்கிறேன் சார். நிறைய பேர் இது எப்படி தெரியுமா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, சதுரங்க வேட்டை என்னடா படம் எடுத்திருக்கீங்க, எங்க ஆட்கள் எடுத்திருக்காங்க பார் சதுரங்க வேட்டை. மதுவிலக்கை பூரணமாக அமல்படுத்த வேண்டி நாங்கள் போராட்டம், மௌன போராட்டம், அகிம்சை வழி போராட்டம், எவ்வளவு போராட்டம். ஏன் இவ்வளவு போராட்டம் செஞ்சுமாயா இங்க மதுவை ஒழிக்க முடியவில்லை? பஞ்சு முட்டாயை ஒழிச்சிட்டீங்க சரி, யூடியூப்ல உண்மையை பேசினா உள்ளக்க தூக்கி போடுறீங்க சரி, விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடினா குண்டாஸ்ல தூக்கி உள்ளக்க போடுறீங்க சரி, மறுபடியும் ஏதாவது பேசினா குண்டாஸ் குண்டாஸ் குண்டாஸ், நாங்க பயப்படுறோம், ஆமா பேசுறதுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வந்து இருக்கும்போது வேற வழியே இல்லை. இந்த ஊர்ல இதை பத்திலாம் பேசினா நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நேற்றுலாம் எங்க வீட்டுல இருந்து கால் வருது, நீ ஏன் இப்படி பேசுன, தூக்கி உள்ளக்க போட்டாங்கன்னா போடுவாங்க. ஆனா போட்டவங்களை என்ன செய்யறாங்க அப்படிங்கறது உங்களுக்கு நான் புரிய வைக்கணும் பாத்தீங்களா? அதுக்கு தான் ஒரு History யை கொண்டு வந்தேன். கண்ணுக்குட்டிலேருந்து தொடங்கின அந்த History க்கு பின்னாடி ஒரு பெயர் சொன்னேன் பார்த்தீங்களா, சின்னத்துறை. அதாவது கண்ணுக்குட்டியினுடைய தம்பி தாமோதரனுக்கு முன்பணம் வாங்கிட்டு அந்த மெத்தனாலை கொண்டு கொடுத்தான் சின்னத்துறை அப்படின்னு சொல்லி. இந்த சின்னத்துறையினுடைய நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவன் பெயர் மதன்குமார். அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கார் நண்பரா, அவர் பெயர் ஜோசப் ராஜா. இந்த மதன்குமார் ஜோசப் ராஜா அப்படின்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் யார் இந்த மதன்குமார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா, 2023 இதே விஷச்சாராயத்தை விற்பனை செய்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்ல ஒரு குண்டர் சட்டத்தையும் போட்டு அவரை கொஞ்ச நாள் சிறையில் வச்சு மறுபடி அவர் என்ன செஞ்சிருக்காங்க, இப்போ வெளியில வந்திருக்கார். வெளியில வந்தோடனே இந்த கைவரிசையை காண்பித்திருக்கிறார். இங்க மறுபடியும் மறுபடியும் ஒரு தவறை சில நபர்கள் மட்டுமே திரும்ப திரும்ப செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு பின்னாடி 2 கவுன்சிலர்கள் இருக்காங்க, ஒரு எம்எல்ஏ இருக்காரு அப்படின்னு சொல்ற செய்தியை செய்தி ஊடகங்கள் கூட இதுக்கு பின்னாடி இந்த பிரபலங்கள் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர பெயர் சொல்ல மாட்டேங்காங்க. விசுவாசம் எங்க அந்த எலும்பு துண்டு கிடைக்காம போயிருமா அப்படிங்கிற ஒரு நாயினுடைய ஏக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, முதலாளி கையில இருந்து அந்த எலும்பு துண்டு. அதே மாதிரி தான் இங்கே பல ஊடகங்களும் அந்த அந்த பெயரை சொல்லிட்டோம்னா எங்க நம்ம முதலாளி கோச்சுக்கிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி. சார் நீங்க பத்திரிகை நடத்துறீங்க, what is mean பத்திரிகை அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளாஸ் எடுக்க வேண்டிய தேவையில்லை. இதெல்லாம் இன்னும் ஒரு 10-20 வருஷத்துக்கு நீங்கள் ஓட்டிக்கிட்டே இருப்பீங்களா? எல்லாரும் விழிப்படைந்துருவார்கள். இன்னைக்கு நான் ஒருத்தன் பேசுறேன், நாளைக்கு 4 பேர் 10 பேர் 100 பேர் பேசும்போது உங்களுடைய எந்த வேலையும் இங்கே பலிக்காது. யாருன்னு பேரை சொல்லு, அவன் அட்ரஸை போடு, அது என்ன மர்ம நபர். சில நபர்கள் செய்தால் அந்த மர்ம நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சில நபர்கள் போட்டால் மதத்தின் பெயரால் அப்படின்னு சொல்லுவாங்க, சில நபர்கள் செஞ்சால் ஜாதியின் பெயரால் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணுறீங்க. போர்ட்ரேட்னா இதை தான் மக்கள் கவனிக்கணும், இதை கவனிக்கக்கூடாது. கள்ளக்குறிச்சி விவகாரம் அப்படின்னு எழுத தெரிஞ்ச பத்திரிகைக்கு கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லி எழுதுறதுக்கு ஏன் கை வரல? வந்துச்சுன்னா அது அங்கே ஆளும் அரசாங்கத்துக்கு, அரசியல்வாதிகளுக்கு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு பிரச்சனையாக மாறும். அதெல்லாம் நாங்கள் எழுத மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பத்திரிகை வைத்திருப்பதற்கு அருகதை அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லி மாற்றப்படுகிறீர்கள் அல்லவா?
பத்திரிகைக்கு ஒரு தர்மம் இருக்கு. அந்த தர்மத்துல தான் நம்ம சம்பளம் வாங்குறோம். அந்த சம்பளம் வாங்கி தான் நம்ம சாப்பிட்றோம். அந்த சாப்பாடு நமக்கு ஜீரணமாகணுமா வேண்டாமா, இல்லை அப்படி ஒரு சாப்பாடு சாப்பிடணுமா அப்படிங்கிறத தொழில் செய்யக்கூடிய நபர்கள் யோசிக்கணும். பத்திரிகை தொழில் மட்டும் நான் சொல்லலை, எந்த தொழிலாக வேணாலும் இருக்கலாம். அது ஒரு காவல்துறையாக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், இல்லாட்டி அந்த பக்கமாக இருக்கக்கூடிய எம்எல்ஏவாக இருக்கலாம், இந்த பக்கமாக இருக்கக்கூடிய கவுன்சிலராக இருக்கலாம், நாளைக்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற அரசியல்வாதியாக இருக்கலாம், நாளைக்கு இவங்களெல்லாம் நானும் கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்கிற ஒரு மாணவனாக கூட இருக்கலாம். யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் உண்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான். இங்கே ஒரு அதிகாரி உண்மையாக இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமா இந்த தவறு மிகப்பெரிய அளவில் என்ன செய்யப்பட்டிருக்கும், களையப்பட்டிருக்கும். நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படிங்கிறத விட சில ஊடகங்கள், தினத்தந்தி, பாலிமர் போன்ற சில ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். சார் லைனில் தான் இருக்கேன் சார், ஆமாம் சார், இந்த கள்ளத்தனமாக ஒருத்தன் வந்து காய்ச்சிட்டு இருந்தான், நான் சொன்னேன், இப்படி காவல்துறை அதிகாரிகளுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், ஆனால் அந்த அதிகாரி ஏன் மொபைல் நம்பர் என் அட்ரஸ்லாம் அவருக்கு கொடுத்துட்டாங்க சார். எப்படி இருக்கு பாருங்க ஒரு ஆடியோ. அந்த ஆடியோ இன்னைக்கு வைரல், படு வைரலாக ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நடந்ததில்லை, ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஆடியோ.
சார், ஒருத்தவன் பிளாக்ல சரக்கு விற்கிறான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கனெக்ட் கொடுங்கன்னு கொடுத்தான். அவங்க என் நம்பரை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவன் தான் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லிட்டு சரக்கு விற்றவங்கள்ட்ட என் நம்பரை போட்டு கொடுத்துட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்போ நாம் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டோம்னா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா, அவன் எங்கேருந்து வந்திருக்கான், அவனுடைய வேலை என்ன, அவனுடைய குடும்பம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு கொடுக்கறதுக்கு அதிகாரிகள் தயாராக இருக்கும்போது எப்படி சார் நியாயம் கிடைக்கும்? கள்ளக்குறிச்சிக்கு நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு வரலாறையும் தோண்டி உங்க முன்னாடி போட்டிருக்கேன். அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய அரசு தவறுகளையும் இங்கே கொண்டு போட்டிருக்கேன். இங்கே ஏன் ஸ்டாலின் அவர்களை பெருசாக வந்து சொல்கிறோம் அப்படிங்கிறத இங்கே கவனிச்சுக்கோங்க. ஐயா வந்தார், வாக்குறுதி கொடுத்தார். 2016லேருந்தே ஒரு வாக்குறுதி கொடுத்தார், மதுவிலக்கு. அக்கா வந்தாங்க, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னாங்க. சின்னையா வந்தாரு, அவரும் சொன்னார் கண்டிப்பா பெரிய ஐயா ஏதாவது செய்வார், அதுக்கும் பெரிய ஐயா சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்பி ஓட்டு போட்டாங்க ஐயா.
ஆப்போசிட்ல இருக்கிற பேர் மாறிட்டே இருக்கும், ஆனால் இந்த பக்கம் அப்படியே தான் இருக்கும்.
மதுவிலக்கு.
நீங்க எதிர்கட்சியா இருந்த போது கருப்பு துணியை கட்டி வாயில துணியெல்லாம் போட்டு பெரிய அளவுல கொடி பிடிச்சு மதுவிலக்கு டாஸ்மாக மூடுங்க அப்படின்னு சொன்னாங்கய்யா. உங்க ஆட்சி காலத்துல சித்தார்த்துல இருந்து ஆர்ஜே பாலாஜி, சூர்யா, சத்யராஜ் இப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி இப்படின்னு சொல்ற பல கூட்டங்கள் உங்களுக்காக அதிமுகலாம் எதிர்த்து பேசினாங்க ஐயா. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு, அந்த நம்பிக்கை உங்க பின்னாடி இருக்கு. அதனாலதான் 40 நமதே 40 நமதே அப்படின்னு சொன்னதை மக்கள் ஜெயிக்க வச்சாங்க. அந்த நம்பிக்கையில சின்னதா ஒரு அசைவு வந்திருக்கியா, அதை நீங்க தான் ஐயா சரி பண்ணணும். இன்னைக்கு நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா ஐயா 2026 இன்னும் பெரிய வெற்றி அடையலாம் ஐயா. அப்படி இல்லைனா ஐயா மக்கள் மறுபடியும் காசுக்கு நீங்க நிறைய காசு இறக்க வேண்டியிருக்கும்யா. யாரா இருந்தாலும் காசுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் இருக்கும்போது 2026 காசு யார் கொடுக்குறீங்களோ அவங்க தான் ஐயா. இல்லாட்டி நம்ம செஞ்சதுக்காக ஏதாவது ஓட்டு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கியா? பார்க்கலாம்யா யார் எப்படி என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி.
உண்மையை உடைத்து பேசியிருக்கிறேன் அல்லவா? நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்துக்கோங்க, எதுக்கும் நான் அவ்வளோதான், பார்த்துக்கோங்கப்பா. ஸோ நிறைய உண்மைகள் இதில் இருக்குது. நான் சொன்ன உண்மைகளை கவனிச்சுக்கோங்க. ஆந்திராலேருந்து வந்திருக்கு, பெரிய ஒரு நெட்வொர்க் இருக்குது. இதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்கிறது. இதுக்கு பின்னாடி இவ்வளோ நாள் ஒரு மாஃபியா ஒளிந்திருக்கிறது. அதுக்கு சப்போர்ட்டாக சில அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள். அவங்களுடைய கண்காணிப்பில் இது நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிற ஒரு உண்மையை நம்முடைய ஏதாவது ஒரு ஊடகம், ஏதாவது ஒரு செய்தி நிருபர்கள் யாராவது ஒருத்தங்க ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் செஞ்சு அடுத்தவன் வீட்டில் அவங்க வந்திருக்காங்களா, இந்த நடிகை வீட்டில் அந்த நடிகர் மஜா பண்ணியிருக்காரா, இல்லை காரை நிப்பாட்டியிருக்காரா, இப்படிங்கிறதுக்கெல்லாம் ஸ்டிங் ஆப்ரேஷன் செய்யக்கூடிய ஒருத்தர் பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகை செய்தி, எவ்வளவோ பிரம்மாண்டமான ஊடகங்கள் இருக்கின்றன, ஒரு ஊடகம் தயவு செஞ்சு ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனை போட்டு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குமையா. இதே மாதிரி எந்த இறப்புகளையும் நாம் தவிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நீங்கள் தான் கொண்டு வர வேண்டும் மக்கள் மத்தியில். அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், நல்லது செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லோரும் நம்ம கூட நிற்பாங்க அப்படிங்கிற தைரியமுடன் தான் நான் பேசுகிறேன். நான் மட்டும் இல்லை, இது பலருடைய ஒரு மனதில் இருக்கக்கூடிய ஏக்கங்களாக கூட இருக்கலாம். உங்களுக்கும் இந்த ஏக்கம் இருந்தது என்றால் பேசுவோம், எதுக்கு பயப்படணும்? தப்பு செய்கிறவன்லாம் கூட்டமாக இருந்து தவறு செய்கிறதுனால, தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் தனியாக இருப்பதனால நம்ம பயப்படணும் அப்படிங்கிற ஒரு விதி எழுதப்படாமல் இங்கே அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. உடைத்தெறிவதற்கான நேரம் இது. சரியான திசையில் நம்முடைய அரசு அதிகாரிகளும் அரசாங்கமும் இந்த விசாரணையும் நடக்க வேண்டும். அவ்வளோதான். 10 லட்ச ரூபா கொடுத்த உடனே இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னையா LIC plan பாரு, ஒருத்தர் கலாச்சாரம் குடிச்சிட்டு செத்த அந்த பாடி கீழே விழுந்தோடனே 10 லட்ச ரூபாய்க்கு செக்கு கிடைச்சிரும். LICயில் கிடைக்குமா இப்படி ஒரு ஆஃபர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் இதை சிரிப்பாக மட்டும் பார்க்கவில்லை, ரொம்ப சிந்திச்சிருக்காங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு சிந்தனை உயர்கிறது என்று. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணுவீங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்குவீங்க. நன்றி, வணக்கம்.
போலி மது, கள்ள மது போன்ற தீமைகள் தமிழ்நாட்டை சீரழிச்சிடக்கூடாது என்பதில் இந்த அரசு கவனமா இருக்கு. டாஸ்மாக்.